அனைவருக்கும் வணக்கம். Daily box novel audio book channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்க நம்ம சேனலுக்கு புது வரவாக இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்டேட் அண்ட் நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வரணும்னா பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. பல்லவன் தந்த அரியணை. கதையின் குரலாக சங்கீதா. அத்தியாயம் 20. இளநீர் அளித்த அந்தஸ்து. இரவு நெடுநேரம் உறங்காமல் சிந்தனை வயப்பட்டிருந்த மானவர்மன் பின்னிரவில்தான் கண்ணயர்ந்திருந்ததால் பொழுது புலர்ந்து வெகு நேரம் கழித்தே கண் விழித்தான். அதுவும் காலை இளம் கதிரவனின் ஒளிக்கரங்கள் பர்ணசாலையின் கூரை விலகிய இடங்கள் வழியே வெண்ணிற மலர்களை உதிர்ப்பது போல ஒன்றிரண்டு வெளிச்ச புள்ளிகளை அவன் மீது வீசிய பிறகே அவனது உறக்கம் கலைந்தது. அருள்நந்தி அடிகளையும் முத்து நகையையும் காணவில்லை. காலை கடன்களை முடிக்க அக்கம் பக்கம் சென்றிருக்க கூடும் என்று எண்ணியவனாக அவன் எழுந்து பர்ணசாலையின் வாசல் புறம் வந்தான். அங்கே விண்மீன்களை பறித்து புள்ளிகளாக்கி மின்னலை இழுத்து கோடுகளாக்கியது போல ஒளி துளங்க அழகிய பெரிய கோலம் ஒன்று மண்ணிலே மலர்ந்து கிடந்தது. முத்துநகையின் கைவண்ணம்தான் அது என்பதை உணர்ந்த அவன் அப்படியே சில கணங்கள் மெய் மறந்து நின்றிருந்தான். இந்த அழகிய இளம் பெண்ணோடு இந்த வனத்திலேயே ஒரு எளிய பர்ணசாலை அமைத்து ஒரு சாதாரண மனிதனாக வாழ்ந்து கொண்டிருந்தால் எத்தனை நிம்மதியாக இருக்கும் என்று எண்ணி பார்த்தான். ஆனால் அந்த நிம்மதியை கெடுப்பது போல மறுபடியும் தன் வாழ்வில் அரசியல் குறுக்கிடுவதையும் பல்லவ மன்னருக்கு எதிராக இயங்கும் சக்திகளை பற்றி அறிய நேர்ந்த பிறகு தன்னால் ஒதுங்கியிருக்க இயலாது என்பதையும் யோசித்துக் கொண்டிருந்த அவன் நீரோடைக்கு சென்று நீராடி இடுப்பிலே நீர்க்குடம் ஒன்றை ஏந்தியபடியே முத்து நகை மூழ்கி ஒசிந்து நடந்து வருவதை கவனித்தவனாக அவளை நோக்கியவாறு நடந்தான். இளவெயிலில் ஈரச் சந்தனமேனி மினுமினுக்க பொற்சித்திரம் போல நின்றிருந்த முத்துநகையின் முகம் என்ன காரணத்தாலோ வாடி கிடந்தது. திடீரென்று இவள் ஏன் இப்படி அந்நிய பெண் போல ஒதுங்கி நிற்கிறாள்? சூரியனைக் கண்டு தாமரை மலரும் என்றுதானே சொல்வார்கள். இவள் முகத்தாமரை என்னை கண்டு இதழ்கள் கூம்பி விட்டனவே ஏன் என்று எண்ணினாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், என்ன முத்துநகை, என்னை ஏன் எழுப்பவில்லை? அடிகளை எங்கே காணோம் என்று வினவினான். இளவரசரின் உறக்கத்தை கெடுக்க எனக்கு துணிவில்லை. அடிகளும் கூட. இளவரசரை தொந்தரவு செய்ய வேண்டாம். அவர் நிம்மதியாக உறங்கட்டும். நான் அந்த பல்லவ ஒற்றனை இங்கே வரச் சொல்லிவிட்டு செல்கிறேன். எழுந்த பிறகு எனக்காக இளவரசர் காத்திருக்க வேண்டியதில்லை என்று கூறிவிட்டு சென்றார் என்றவாறே இயந்திர கதியில் பதிலளித்தாள் அவள். விழிகளை நிமிர்த்தி அவனை பார்க்கவும் அவள் விரும்பவில்லை.
என்ன ஆயிற்று உனக்கு? ஏன் இப்படி ஒரு சம்பந்தம் இல்லாத மனிதனிடம் பேசுவது போல பேசுகிறாய் என்று குரலில் வருத்தம் இழைய வினவினான் அவன். ஒரு இளவரசரின் முன்பு ஒரு சாதாரண பெண் எப்படி பேசினாலும் மரியாதை குறைவாக போய்விடுகிறது போலும். இதற்கு நான் என்ன செய்யட்டும்? முத்துநகை, சுரீரென என் இதயத்தை சுடுகிற மொழிகளை நான் உன்னிடம் எதிர்பார்க்கவில்லை. நான் என்றைக்கும் உன் வரையில் சாதாரண சங்கர தேவனாகவே இருக்க விரும்புகிறேன். இலங்கை இளவரசன் மானவர்மன் என்றைக்கோ உயிர் நீத்து விட்டான். இந்த உடலில் ஓடுகிற உயிர் உயிரோவியம் போன்ற உன்னை சந்தித்ததாலும் வாழ்வை விட சாவையே நேசித்து வாளை உயர்த்தியதால் என் சரீரத்தில் ஏற்பட்ட ரணங்களில் நீ அன்பெனும் மூலிகைச் சாற்றை பூசியதால் என் உடலிலும் உள்ளத்திலும் புது தெம்பு ஏற்பட்டிருப்பதாலும் உண்டாவது. என் புதிய ஜீவனின் ஆதார சுருதியே நீதான். நீயே என்னை வெறுத்து ஒதுக்கிவிட்டால் என் வாழ்வை மறுபடியும் சூன்யமே கவிக்கொள்ளும் என்று கூறிய மானவர்மன் முத்துநகை என்ன பதில் கூறப் போகிறாள் என்று ஆவலுடன் எதிர்நோக்கி கொண்டிருந்த போதே ஒரு புரவி புழுதியை எழுப்பிய வண்ணமாக அவர்களது அருகே வந்து நின்றது. இலங்கை இளவரசருக்கு என் பணிவார்ந்த வணக்கங்கள் என்றவாறே பல்லவ ஒற்றன் கீழே இறங்கி வந்தான். யார்? சோமாதித்தனா? வா, அதற்குள் அடிகள் உன்னை அனுப்பி வைத்து விட்டாரா என்ன என்றார் மானவர்மன். நான் வந்த வேளை சரியில்லை என்று எண்ணுகிறேன். இளவரசர் எப்போது வரச் சொல்கிறீர்களோ அப்போது வருகிறேன் என்று கூறிய பல்லவ ஒற்றன் திரும்பவும் புரவி மீது ஏற எத்தனித்தான். பல்லவ ஒற்றன் வந்து புரவியில் இருந்து இறங்கிய மறுகணமே முத்து நகை விரைந்து நடந்து பர்ணசாலைக்குள் நுழைந்து விட்டிருந்தாள். நில், நீ எங்கே அழைத்து போவதானாலும் நான் வர சித்தமாக இருக்கிறேன். நீ வேறு என் மனதை நோகச் செய்யாதே என்றான் மானவர்மன். இளவரசே, தாங்கள் பழைய மன சஞ்சலங்களை விட்டுவிட்டு புத்துணர்வோடும் மன உறுதியோடும் இருப்பதாக அடிகள் கூறினார். ஆனால் தாங்கள் சோமாதித்தா, என் மன உறுதிக்கு இப்போதும் ஒன்றும் குந்தகம் நேர்ந்து விடவில்லை. நான் இளவரசனாக இருக்கும் வரை எனக்கும் மன நிம்மதி கிடையாது என்பது யாரோ இட்டுவிட்ட சாபம் போலும். நான் மகிழ்ச்சியோடு சங்கர தேவனாகவே இருந்துவிடத்தான் விரும்பினேன். ஆனால் விதி விடவில்லை. அடிகளின் முன்பு உண்மையை மறைக்க மனமின்றி ஒப்புக்கொண்டேனே தவிர இல்லாத நாட்டுக்கு இளவரசன் என்று கூறிக்கொள்வதில் பெருமை உறுகிற சிறுமதி படைத்தவனல்ல நான். நீ வேறு எதற்காக என்னை இளவரசே இளவரசே என்று அழைக்கிறாய் என்றான் மானவர்மன் வெறுப்பும் விரக்தியும் மேலிட்ட குரலில். இல்லாத நாடு என்று சொல்லாதீர்கள் இளவரசே, இழந்திருக்கும் நாடு என்று சொல்லுங்கள். மன உறுதியுடன் இருப்பவரானால் நிச்சயம் நீங்கள் இழந்த நாட்டை திரும்ப பெற இயலும். எதற்காக இந்த விரக்தி மனப்பான்மை? தங்களை சந்தித்த கணத்திலேயே நான் தாங்கள்தான் மானவர்மன் என்பதை புரிந்து கொண்டு விட்டேன். தாடியும் சங்கரதேவன் என்ற பெயரும் என்னை ஒரு குழப்பத்திற்கும் உள்ளாக்கவில்லை. மன்னர் தங்களை காணாமல் எத்தனை மனவேதனையுடன் இருக்கிறார் தெரியுமா என்றான் பல்லவ ஒற்றன்.
சோமாதித்தா, மன்னர் மனவேதனையுடன் இருப்பது பற்றி நீ முன்பு சந்தித்த போதே கூறியிருந்தாய். ஆனால் என் தாயகத்தை மீட்க முடியாத இந்த அவமானத்துடன் மறுபடியும் நரசிம்மவர்மர் முன்பு வந்து நிற்க என் மனம் கூசுகிறதே. அரசர் என்னை பற்றி என்ன கருத்துடன் இருக்கிறார் என கூறேன் சோமாதித்தா என்று வினவினான் மானவர்மன். தாங்கள் இப்படி நினைப்பது மிகவும் தவறு இளவரசே. பல்லவ படைகள் ஈழத்தில் இருந்து திரும்பியவுடன் மன்னர் நிலைமையை அறிந்து தண்ட நாயகர்களை மிகவும் கோபித்துக் கொண்டார். நிலைமை சாதகமாக இல்லையெனில் மானவர்மனையும் அழைத்து வந்துவிட வேண்டியதுதானே. அவனை ஏன் அங்கேயே நிற்கதியாக விட்டு வந்தீர்கள் என்று சினத்துடன் வினவினார். மானவர்மனுக்கு ஏதேனும் அசம்பாவிதம் நேர்ந்திருந்தால் உங்களை உயிருடன் விடமாட்டேன் என்று கடுமையாக எச்சரித்து மீண்டும் மரக்கலங்கள் அனைத்தும் ஈழத்திற்கு செல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டார். இங்கே சாளுக்கியர்கள் நேரடியாக போர் துவங்காவிடினும் ஊடுருவி சதி நடந்தும் செய்தியை அறிந்ததால் படைத்தலைவர் பரஞ்சோதி அவர்கள்தான் தலையிட்டு மன்னரை சமாதானப்படுத்தினார். அதனால் படை மரக்கலங்கள் ஈழம் நோக்கி செல்லவில்லை. அதுவும் நல்லதாயிற்று. தாங்கள்தான் இப்படி இங்கே சங்கர தேவனாக உலாவிக் கொண்டிருக்கிறீர்களே என்றான் பல்லவ ஒற்றன். நான் இங்கே வந்துவிட்டது பற்றி மன்னருக்கு தெரியுமா? அருள்நந்தி அடிகளுக்கு தெரிந்தாலே அரசருக்கும் தெரிந்தது போலத்தான். நீங்கள்தான் அவரிடம் எல்லாவற்றையும் மனம் விட்டு பேசிவிட்டீர்கள் போல் இருக்கிறதே. அடிகள் உன்னிடம் அது பற்றி ஏதேனும் சொன்னாரா? அவர் அரசியலில் தனக்கு ஒரு சம்பந்தமும் இல்லை என்பது போலல்லவா பேசினார். அவரா அப்படி சொன்னார்? பல்லவ நாட்டு அரசியலின் மிகப்பெரிய சூத்திரதாரியே அவர்தான். கொடும்பாளூர் இளவரசரை மீட்பது பற்றி அவர் தங்களிடம் கூறியிருப்பாரே என்று வினவினான் பல்லவ ஒற்றன். சமராபிராமனை புலி அடித்துக் கொண்டிருக்க முடியாது என்றும் அவனை சாளுக்கிய இளவரசர் மலையமானின் உதவியுடன் சிறைப்பிடித்து வைத்திருப்பதாகவும் நீ சந்தேகப்படுவதாக கூறினார் என்று மானவர்மன் கூறிக்கொண்டிருக்கும் போதே கடகடவென மலைப்பாறைகள் பெயர்ந்து மண்ணிலே சரிவது போல நகைத்த பல்லவ ஒற்றன், சரிதான், அப்படியா தங்களிடம் கூறினார்? எனக்கு அந்த தகவலை கூறியதே அவர்தான். அது மட்டுமல்ல, கொடும்பாளூர் இளவரசனை மீட்க தாங்கள் சபதமிட்டிருப்பதாகவும் கூறினார். தங்களுக்கு உதவுமாறு எனக்கு உத்தரவும் இட்டிருக்கிறார். எப்படி இருக்கிறது பார்த்தீர்களா? அரசியலில் தொடர்பே இல்லாத அடிகளாரின் வேலை இது என்று இகழ்ச்சியும் ஏளனமும் மேலிட்ட குரலில் சொன்னான். அடிகளை இகழ்ந்து பேசாதே சோமாதித்தா என்றான் மானவர்மன். அதற்கில்லை இளவரசே, நான் கொடும்பாளூர் இளவரசர் பற்றிய உண்மை நிலையை அறிந்து மன்னரிடம் சென்று அறிவிக்க எண்ணியிருந்தேன். அது மட்டில்தான் என் கடமை. திருக்கோவிலூர் சிற்றரசரும் சாளுக்கிய இளவலும் சம்பந்தப்பட்டிருக்கும் இந்த சதிவேளையில் அடுத்து நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி மன்னர் தான் உத்தரவிட வேண்டும்.
அரசியல் சம்பந்தமே இல்லாத இந்த அடிகளார் அல்ல. ஆனால் இவரோ தங்களையும் சம்பந்தப்படுத்தி தாங்கள் கருதாத ஒன்றை இவரே தங்கள் கருத்தாக கூறி மானவர்மனை அழைத்து கொண்டு போய் எப்படியாவது கொடும்பாளூர் இளவரசனை மீட்டு வா என உத்தரவிடுகிறார். இவருக்கு தேவையா இதெல்லாம் என்றான் பல்லவ ஒற்றன். சோமாதித்தா என்ற மானவர்மனின் கம்பீரமான குரல் மேற்கொண்டு பேச விடாமல் தடுத்தது. ஒரு நன்றியுள்ள பல்லவ வீரன் பேசுகிற பேச்சா இது? சமராபிராமன் எதிரிகளிடம் சிறைப்பட்டிருக்கிறான் என்ற தகவலை அறிந்து சொல்வது மட்டும்தானா உன் வேலை? நீ அடுத்த உத்தரவை மன்னரிடமிருந்து பெற்று வருவதற்குள் எதிரிகள் சமராபிராமனை என்னவெல்லாம் செய்வார்களோ? அடிகள் உத்தரவிட்டபடியே செய். என்னை அந்த இடத்திற்கு அழைத்துச் செல். நான் மானவர்மன் கட்டளையிடுகிறேன். இந்த பெயரின் அருமை தெரியுமல்லவா உனக்கு என்று வீரம் செறிந்த குரலில் முழக்கமிட்டான் அவன். ஆம், பல்லவ வீரன் ஒவ்வொருவனும் அந்த பெயரின் அருமையை அறிவான். மானவர்மன் பல ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையிலிருந்து முதன் முதலாக பல்லவ நாட்டிடம் படை உதவி கேட்டு வந்து சேர்ந்த போது அவனது பெயர் மானா என்றுதான் இருந்தது. அப்போதுதான் பல்லவ நாடு புலிகேசியின் பெரும் படையெடுப்பை சமாளித்திருந்தது. ஆனால் மறுபடியும் அவர்கள் எந்த நேரமும் படையெடுத்து வரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நேரம் அது. மாமன்னர் மகேந்திர பல்லவர் காலமாகி நரசிம்மவர்மர் அரசு கட்டிலில் ஏறியிருந்தார். சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டிய மாபெரும் பொறுப்பு அவரது வீரத்தோள்களில் சுமத்தப்பட்டிருந்தது. அந்த வேளையில் மானாவுக்கு உடனடியாக இலங்கையை மீட்க படை உதவி அளிக்க இயலாதிருந்தது. மானவர்மனும் காலம் வரும் வரை தான் அங்கேயே காத்திருக்க சம்மதித்தான். ஒத்த வயதுடைய இளைஞர்கள் ஆனதால் இருவரும் உற்ற தோழர்களாக பழகினார்கள். மானவர்மன் யானைகளை பழக்குவதில் சிறந்த நுண்ணறிவு உடையவன். யானை மீது அமர்ந்து போர்க்களங்களில் புகுந்து போரிடுவது ஒரு தனிக்கலை. அதில் அவனுடைய உத்திகள் அருமையானவையாக இருந்ததால் நரசிம்மவர்மர் ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் அவனிடம் அது பற்றியே விவாதித்துக் கொண்டிருப்பார். பல்லவ நாட்டு யானைப்படையின் முழு பொறுப்பையும் அவனிடமே விட்டிருந்தார். ஒரு சமயம் மானா புதிதாக பழக்க இருந்த யானை ஒன்றின் மீது நரசிம்மவர்மரையும் ஏற்றிக்கொண்டு திருக்கழுக்குன்றத்திலிருந்து மாமல்லபுரத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தான். யானையின் முதுகில் அமைந்த பெரிய இருக்கையில் முன்புறம் நரசிம்மவர்மரும் பின்புறம் மானவர்மனும் அமர்ந்திருந்தனர். போர்க்காலங்களில் அது போன்ற யானையின் மீது நரசிம்மவர்மர் அமர்ந்து போரிட்டால் எப்படி அந்த யானை செயல்படும், அதற்கு எவ்வாறு கட்டளைகளை உணர்த்த வேண்டும், அதை விரைவாக செலுத்துவது எப்படி என்பதை விரிவாக சொல்லிக் கொண்டு வந்தான் மானா.
வெயில் மிகுதியாக இருந்ததால் இருவருக்குமே மிகுந்த களைப்பாகவும் தாகமாகவும் இருந்தது. ஓரிடத்தில் சாலை மருங்கில் ஒரு முதியவன் இளநீகளை குவித்து வைத்து வழிப்போக்கர்களுக்கு சீவி கொடுத்து விற்று கொண்டிருந்தான். நரசிம்மவர்மர் யானையை அங்கே சற்று நிறுத்தி, நாம் இளநீர் அருந்திய பிறகு பயணத்தை துவங்கலாம் என்று கூறினார். பின்னாலேயே மன்னரின் பாதுகாப்பு படையை சேர்ந்த 4-5 புரவி வீரர்களும் வந்து நின்றனர். முதியவன் ஒரு பெரிய இளநியை எடுத்து சீவி கண் திறந்து பயபக்தியுடன் கொடுத்தான். அதை ஒரு புரவி வீரன் வாங்கி யானை மீதிருந்த மன்னரிடம் கொடுத்தான். மன்னர் அதை பருகியதும் சற்று உப்பு கரித்தார் போல் இருக்கவே, முதியவரே, வேறு இளநியை வெட்டி கொடுங்கள் என்று கேட்டவாறே இடக்கரத்தால் அந்த இளநியை காவலன் ஒருவனிடம் நீட்டினார். அந்த காவலன் ஓடி வந்த வேகத்தில் விலாலி தள்ளியபடி நின்ற புரவியை தட்டி கொடுத்து ஆசுவாசப்படுத்துவதில் கவனமாக இருந்ததால் இதை கவனிக்கவில்லை. மானா சட்டென்று தன் கரத்தை நீட்டி அரசரிடமிருந்து அந்த இளநியை பெற்றுக்கொண்டான். அதை கீழே வீசி எறிவது அரசரை அவமதிப்பதாகிவிடுமோ என்று ஒரு கணம் அவனுக்கு தோன்றியது. உடனே அதை அவனே பருகத் துவங்கினான். ஒரு நொடியில் இதை மன்னர் கவனித்து விட்டார். நண்பா, இது என்ன? நான் உன்னிடமா அந்த எச்சில் இளநியை கொடுத்தேன்? அதை நீயாவது தூக்கி எறிந்திருக்க கூடாதா என்று பதட்டத்துடன் அவனது கைகளை பிடித்து தடுத்தவாறே வினவினார். மன்னா, தாங்கள் கொடுத்ததை நான் வீசி எறிவது தகாத செயல். தவிர தங்கள் உப்பை தின்று வாழ்பவனான எனக்கு இந்த உப்பு இளநியும் உவப்பதாகவே இருக்கிறது என்றான் மானா. அவனது குரலில் சிறிதேனும் வருத்தமில்லை. ஆனாலும் அதை நரசிம்மவர்மரால் பொறுத்து கொள்ள இயலவில்லை. அப்படியானால் அந்த இளநியை இப்படி கொடு, உனக்கு உவப்பது என்றால் அது எனக்கும் உவப்பானதே என்றவாறே அந்த இளநியை பிடுங்கி மீதமிருந்த நீரை தாமும் பருகினார். மானா உடனே பொத்தென்று யானை மீதிருந்து கீழே குதித்து விட்டான். அவனது உடல் பதறியது. பல்லவ மன்னா, நான் மிகப்பெரிய அபச்சாரத்திற்கு ஆளாகிவிட்டேன். என் எச்சில் பட்ட இளநீரை தாங்கள் பருக நான் காரணமாக இருந்தது மன்னிக்க முடியாத குற்றமாகும். தாங்கள் நாடாளும் வேந்தர். எத்தனைதான் என்னை சமதியாக தாங்கள் நடத்திய போதிலும் நான் நாடிலிருந்து கிடக்கும் ஒரு சாதாரண அரச வம்சத்து இளைஞனே என்று வாய் குளற மெய் நடுக்கமுற நின்றவனை பார்த்து கண்கள் பணித்த நரசிம்மவர்மர் தாமும் உடனே யானை மீதிருந்து கீழே குதித்து அவன் அருகே வந்து நின்று, நண்பா, நீ ஏன் இப்படி உணர்ச்சி வயப்பட்டு விட்டாய்? உன்னுள் ஏதோ ஒரு தாழ்வு மனப்பான்மை வளர்ந்து வருகிறது. அதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். நான் பல்லவ நாட்டிலும் கூட சில பகுதிகளை சாளுக்கியர்களிடம் இழந்திருக்கிறேன். அதை மீட்பதில் எனக்கு எத்தனை அக்கறை உண்டோ அதே அக்கறை நீ இழந்த ஈழத்தை மீட்பதிலும் எனக்கு உண்டு. இன்று என் எச்சிலை நீ பருகினாய், உன் எச்சிலை நான் பருகினேன். இது நம் நட்பின் நெருக்கத்தை உலகுக்கு வெளிப்படுத்திய சம்பவங்களுள் ஒன்றாக என்றுமே பேசப்பட வேண்டும்.
அதற்காக இதுவரை வெறும் மானாவாக இருந்த உன்னை பல்லவர்களின் வழக்கப்படி வர்மன் என்ற சிறப்பு பெயரையும் சேர்த்து மானவர்மனாக ஆக்குகிறேன். இனி உன் பெயர் மானவர்மன். அது மட்டுமல்ல, ஒரு பல்லவ இளவரசனுக்கு எத்தனை மரியாதைகள் உண்டோ அத்தனை மரியாதைகளும் உனக்கே அளிக்கப்படும். நீ வெறும் விருந்தினன் மட்டுமல்ல, என் உற்ற தோழன், பல்லவ அரச குடும்பத்தை சேர்ந்தவன், என் சகோதரன். உன் வாக்கு இளவரசனின் வாக்காக மதிக்கப்படும் என்று கூறி அவனை மார்புற தழுவிக் கொண்டார். அந்த சம்பவத்தையும் அதற்கு பிறகு தனக்கு உண்மையாகவே பல்லவ மன்னர் அளித்த அந்தஸ்துகளையும் எண்ணி எண்ணி பார்த்த மானவர்மன் கண்கள் பணிக்க சில கணங்கள் மெய்மறந்து நின்றிருந்தான். பின் குறிப்பு: இந்த சம்பவம் பல்லவர் செப்பேடுகள் 30 என்ற நூலில் உள்ளது. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம். நன்றி.